கொஞ்சம் ஒயிடு வாங்கப்பா. ஏன்ப்பா அங்கே நிற்கிறீங்க? இங்கே வாங்க, பின்னாடி வாங்க.
பில்டிங் ஒயிடு வரணும், கிட்ட போய்
கிழவா கிழவா கொஞ்சம் பின்னாடி.
இந்த வார்டுமா எம்எல்ஏ தான் பணம் கொடுத்தாரு.
நான் கொஞ்சம் பின்னாடி.
கொடுங்க.
நான் இங்கே
Welcome
இந்த மாதிரி விஷயம் தான் பண்ணுவார் அவரு.
நிறைய
மூணு அங்கன்வாடி தான் பார்ப்பாரு எம்எல்ஏ.
welcome. வணக்கம் மேடம். வணக்கம்.
சரிம்மா,
வணக்கம் சொல்லுங்க. வணக்கம் வணக்கம் சொல்லுங்க.
நீங்க வாங்க மேடத்துக்கு நீங்க கொடுங்க.
கொடுங்க, அங்க கொடுங்க மேடம். இங்க கொடுங்க, இங்க கொடுங்க.
அவருக்கு எந்த கை வருதோ அதை விட்டுருங்க.
ஆ
ஆமா, அந்த சைடு பிரெயின் டெவலப் ஆகுதுன்னு அர்த்தம். மாத்தி
பாய் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
எத்தனை பிள்ளைங்க இருக்காங்கம்மா?
முப்பத்தி ஒரு பிள்ளைங்க.
யாரு பணியாளர்?
நான் தான் நான் முப்பத்தி ஒரு பிள்ளைங்க
அப்படியா? பரவாயில்ல, எல்லாம் ரெகுலரா வந்துடுறாங்க.
ரெகுலரா வந்து
முதல்ல இந்த கட்டடம் கொஞ்சம் சில
இப்போ நீங்க ரெனோவேட் பண்றீங்களா?
வெளியே கொடுத்து கொஞ்சம் வேலை பார்த்து கொடுத்தாரு.
நல்லா இருக்குல்ல. ஏதாவது பண்ணுவாங்களா? பாட்டு எதுவும் படிப்பாங்களா?
ஆ, படிப்பாங்க.
படிக்க சொல்லுங்க.
இந்த மாசம் என்ன பாடத்திட்டம்?
அது எப்படி தெரியும் உங்களுக்கு?
சொல்லுங்க, சொல்லுவாங்க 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 மேடம்.
உண்மையாவா
இந்த மாசம் என்ன பாடத்திட்டம்? பொம்மைகள். என்னென்ன பொம்மைகள்? கரடி பொம்மை, சிங்கம் பொம்மை, யானை பொம்மை, அப்புறம் அப்புறம் விலங்குகள் பொம்மை, காய்கறிகள், பழங்கள், எல்லாமே பொம்மைகள்.
பார்த்து பார்த்து பார்த்து.
சரிங்களா?
பாட்டு ஏதாவது பாட முடியுமா?
சரி, அப்பாட்ட நல்லா பாடுவாங்க சார்.
நல்லா
இல்ல உண்மைதான், ஒரு பயம் இருக்குதே, கூட்டமா இருக்க ஒண்ணும் சரியில்லையே.
நான்கு பேரை
அழகான பொம்மைங்க எல்லோரும் பாருங்க, எல்லோரும் பாருங்க. சட்டப்பட்ட பொம்மைங்க, சட்டப்பட்ட பொம்மைங்க,
எப்பயும் இந்த சைடு வர மாட்டேன்.
தொப்பி வச்ச பொம்மைங்க, தொப்பி வச்ச பொம்மைங்க. பட்டனை தட்டி விட்டால், பட்டனை தட்டி விட்டால் நிக்காமல் ஓடுங்க, நிக்காமல் ஓடுங்க. சாவியை கொடுத்து விட்டால்
இந்த பிள்ளைகளுக்கு தெரிஞ்ச பாட்டு வேற ஏதாவது பாட்டு இருக்கா?
ம், இருக்குங்க.
பிள்ளைங்க பழைய பாட்டு ஏதாவது பாட்டு பழைய பாட்டு.
ம், பாடுவாங்க. ஆ. அதோ பாடுவாடு பாடுங்க.
நீ நீ மட்டும் பாடு, நீ மட்டும் பாடு.
அதோ பாட்டு.
நல்லா சூப்பர் சூப்பர்.
எல்லாரும் எல்லாரும் கை தட்டுவோமா?
கை தட்டுங்க, எல்லாரும் கை தட்டுங்க பிள்ளைக்கு.
எல்லாரும் கை தட்டுங்க.
நீங்க கை தட்டுங்க. இந்தாங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க.
ஆ சரி.
சரி, அப்படியே உட்காந்துருங்க எல்லாரும். என்ன அதே இடத்துல இருங்க. எம்எல்ஏ கொடுங்க, எம்எல்ஏ.
நீங்க எடுத்து கொடுங்கம்மா, நீங்க எடுத்து கொடுங்க.